இப்பாடல் அருந்தமிழ் மருத்துவம் ஐநூறு என்ற பாடலிலிருந்து எடுக்கப்பட்டது. பிரதாபசிம்மன் என்பவரால் இயற்றப்பட்டு உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தால் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிப்பிக்கப்பட்டது. இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம் ஆனாலும் இந்த நோய்க்கு இதுதான் மருந்து என்பதை தெள்ளத் தெளிவாக சொல்கிறது. அப்பாடல் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். சித்த மருத்துவர் பாக்கம் தமிழன் தமிழ் மருத்துவ அறிவுரைப்பா. மூளைக்கு வல்லாரை, முடி வளர நீலிநெல்லி, ஈழைக்கு முசுமுசுக்கை, எலும்பிற்கு இளம் பிரண்டை, பல்லுக்கு வேளாளன், பசிக்கு சீரகம் இஞ்சி, கல்லீரலுக்கு கரிசாலை, காமாலைக்கு கீழா நெல்லி, கண்ணுக்கு நந்தியாவட்டை, காதுக்கு சுக்குமருள், தொண்டைக்கு அக்கரஹாரம், தோலுக்கு அருகுவேம்பு, நரம்பிற்கு அமுக்குரான், நாசிக்கு நொச்சி தும்பை, உரத்திற்கு முருங்கைப்பூ, ஊதலுக்கு நீர்முள்ளி, முகத்திற்கு சந்தன நெய், மூட்டுக்கு முடக்கறுத்தான், அகத்திற்கு மருதம் பட்டை, அம்மைக்கு வேம்பு மஞ்சள், உடலுக்கு எள்ளெண்ணெய், உணர்ச்சிக்கு நிலப்பனை, குடலுக்கு ஆமணக்கு, கொழுப்பெதிர்க்க வெண்பூண்டே, கருப்பைக்கு அசோகு பட்டை, களைப்பிற்கு சீந்திலுப்பு, குருதிக்கு அத்திப்பழம், குரலுக்கு தேன் மிளகே, விந்திற்கு ஓரிதழ் தாமரை, வெள்ளைக்கு கற்றாழை, சிந்தைக்கு தாமரைப்பூ, சிறுநீர் கல்லுக்கு சிறு கண் பீலை, கக்குவானுக்கு வசம்புத்தூள், காய்ச்சலுக்கு நிலவேம்பு, விக்கலுக்கு மயிலிறகு, வாய்ப்புண்ணிற்கு மணத்தக்காளி, நீர்க்கோவைக்கு சுக்கு மிளகு நீர், நீரிழிவிற்கு ஆவாரை குடிநீர், வேர்க்குருவிற்கு பனை நுங்கு நீர், வெட்டைக்கு சிறு செருப்படையே. தீ புண்ணா குங்கிலிய வெண்ணெய், சீல் காதுக்கு நிலவேம்பு, நா புண்ணிற்கு திரிபலா வேலன், நஞ்செதிர்க்க அவரி எட்டி, குருதி கழிச்சலுக்கு துத்தி தேற்றான், குருதி கக்கலுக்கு இம்பூரல் வேர், பெரும்பாட்டிற்கு அத்தி நாவல், பெருவயிறுக்கு மூக்கிரட்டை, கக்கலுக்கு எலும்பிச்சை ஏலம், கழிச்சலுக்கு தயிர் சுண்டை, அக்கிக்கு வெண் பூசனை, ஆண்மைக்கு பூனைக்காலி, வெண்படைக்கு பூவரசு கார்போகி, விதை நோயா கழற்சி விதை, புண்படைக்கு புங்கன் சீமை அகத்தி, புழு குடற்கு வாய்விலங்காமணக்கு, கால் வெடிப்பா மருதாணி கிளிஞ்சல், கரும்படைக்கு வெட்பாலை சிரட்டை, கால் சொறிக்கு வெங்கார பனிநீர், காணாக்கடிக்கு குப்பைமேனி உப்பே. உடல் பெருக்க உளுந்து எள்ளு, உளம் மயக்க கஞ்சா கள்ளு, உடல் இளைக்க தேன் கொள்ளு, உடல் மறக்க இலங்க நெய்யே.
அருந்தமிழ் வாழ்வியலில் அன்றாடம் சிறுபிணிக்கு அருமருந்தாய் வழங்கியதை அறிந்தவரை உரைத்தேனே. நம் மூலிகைகளின் மகத்துவத்தையும் அது தீர்க்கும் நோய்களையும் உணர்ந்து பின்பற்றினால் நோய் தொல்லை இனி இல்லை. நோய்கள் நீங்க சற்று அதிக காலம் தேவைப்பட்டாலும் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் பூரண குணம் நிச்சயம் உண்டு. மேலும் செலவும் குறைந்தது, பக்க விளைவுகள் அற்றது. இதை உணர்ந்து நாம் பின்பற்ற முயல்வதோடு நம் பிள்ளைகளுக்கும் சொல்லித் தருவோம். வருங்கால சமுதாயத்தை நம் முன்னோர்கள் வழியில் ஆரோக்கிய சமுதாயமாக்குவோம். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.